கேரள பல்கலைக்கழகத்தில் ஒரு முனைவர் மாணவரின் ஆய்வை அங்கீகரிக்க மறுத்திருக்கும் ஒரு டீனை பற்றியதானது தான் இன்றைய செய்தி. ரொம்ப அதில் தெளிவாக இன்னொன்று சொல்லியிருக்கிறாரு. இந்த ஆய்வில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் பொது வழியில் எப்படி வந்திருக்கிறது, இது மிக ரகசியமாக காக்கப்பட்டதை இந்த டீன் அவர்கள் தான் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே தான் இது மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது என்று அவர் மீது சட்ட நடவடிக்கை மற்றும் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார். அது தொடர்பாக கேரள மாநில உயர்கல்வித்துறை அமைச்சரும் விசாரிப்பதற்காக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாக இது இருக்கிறது. திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் லட்டு தயாரிப்பதற்காக உத்தரகாண்டிலிருந்து ஒரு பால் பண்ணை நிறுவனம் 2019 முதல் 2024 வரை சுமார் 68 லட்சம் கிலோ போலி நெய்யை விநியோகித்து 250 கோடிக்கு மேல் மோசடி செய்திருப்பதை மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ விசாரணை அம்பலமாக்கி இருக்கிறது. ஆக்ஸ்போர்டில் திறக்கப்பட்ட தந்தை பெரியார் ஓவியத்தை வரைந்த தோட்டா தரணிக்கு பிரான்ஸ் அரசின் உயரிய அங்கீகார விருதான செவாலியே விருது அறிவிக்கப்பட்டிருப்பதற்கு வாழ்த்து தெரிவித்து முதலமைச்சர் அவர்கள் பாராட்டியிருக்கிறார்.